வில்லியநல்லூரில் ராதா கல்யாண வைபவம் தமிழகம் முழுவதும் இருந்து புகழ்பெற்ற பாகவதர்கள் பங்கேற்று பஜனை பாடல்களுக்கு கோலாட்டத்துடன் ஆடிப்பாடி கொண்டாடினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த வில்லியநல்லூரில் ராதா கல்யாண வைபவம் கடந்த 11ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதும் இருந்து புகழ்பெற்ற பாகவதர்கள் பங்கேற்று கீத கோவிந்தம், அஷ்டபதி பஜனை, நாம சங்கீர்த்தனம், திவ்யநாம பஜனை, சங்கீத உபன்யாசம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று ராதா கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உஞ்சவத்தி, அஷ்டபதி பஜனை, திவ்யநாம பஜனை மற்றும் பாகவத பஜனைகளுக்கு கோலாட்டத்துடன் ஆடிப்பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பெண்கள் மங்கள பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்து சமர்ப்பணம் செய்தனர். அதனையடுத்து திவ்யநாம பஜனை, திருமாங்கல்ய தாரணம் எனப்படும் ஸ்ரீ ராதா கல்யாணம் நடைபெற்றது. இதனையடுத்து மகா தீபாராதனை செய்யப்பட்டது. முன்னதாக பெண்கள் பங்கேற்று திருமணம் சம்பந்தமான சடங்குகளை செய்தனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று ஆடிபாடி வழிபாடு செய்தனர்.
பீதாம்பரம் மங்குல்யாபரணம் பத்திரம் புஷ்பம் நவோ நவோ பவதி. ஸ்நானம் முடிஞ்சு ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. இப்போ வந்து சூர்ணிங்க சொல்ல போகிறோம். சூர்ணிங்கன்னா இந்த மண்டபம் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கு, எப்படிப்பட்ட டெஸ்கிரிப்ஷன். மாங்கல்யம் தந்து நானே சர்வமங்கள மாங்கல்யே
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே.
ராதா ராதா கிருஷ்ண ராதா ராதா கிருஷ்ண ராதா ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண ராதா கிருஷ்ண.